பம்பு செட்ல யாரா இருக்க தெரியுங்க சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க போட்டு எருமி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா அப்படி என்னையா தப்ப கேள்வி கேட்டாங்க வாயில குழுக்கட்டைய வச்சிருக்கேன் இன்னும் சொல்லுடா வாயில எதுக்கிட்ட குழக்கை வச்சிருக்கேன்

என்னங்க ஒரு வயசு பண்ண எத்தெத்த இடத்துல ஜபப்பீங்க கா மணி நேரம் ஆர் மணி நேரம் பாக்கறது இங்கே நல்லா வச்சு பாத்து போடுங்க அலை வாப்புல அதோய் ஹ இவ்வளவு சமாளிக்க உன்னாலதா முடியும் நீயே பாத்துக்கோ ம் நீங்க எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அர்க்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால பெரிய வைக்க சொல்லி இருக்காங்க

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பழத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு